Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவான் 17:9. நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இயேசு கிறிஸ்து செய்த அந்த ஜெபத்தை குறித்து நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த யோவான் 17ஆம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவின் நீண்ட ஜெபமாக கருதப்படுகிறது. அந்த அதிகாரம் முழுவதிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனோடு செய்கின்ற விண்ணப்பமாகவும் கருதப்படுகின்றது. அதிலே அவர் இவ்வுலகத்தாருக்காக தன் ஜீவனை கொடுக்கும்படியாக அனுப்பின தேவனிடத்தில் தன் காரியங்களை ஒப்புவித்ததாகவும் முடித்து விட்டதாகவும் இவ்வுலகத்தார் அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்வதாகவும் குறிப்பிடுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையாக காணப்படுகிறது. அவர் தனியாக மலையின் மேல் வனாந்தரத்தில் இரவு பகல் ஜெபித்து ஜெபித்து ஜெயம் எடுத்தவர். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர் ஆண்டவரை கைவிடாமல் தேவனோடு ஜெபத்திலே அனைத்து காரியங்களும் செய்து முடித்தார். அதிலும் அவர் விசேஷமாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும் முன்பு அவர் தேவனிடத்தில் ஜெபித்து அவருடைய வல்லமையை பெற்றவராய் இந்த உலகிலே அநேக அற்புதங்களை செய்து நம்மை வழிநடத்தி இருக்கின்றார். அதே ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன் நம் மத்தியில் இன்றும் வாசமாய் இருக்கின்றார். நாம் செய்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் அவர் செவிசாய்த்து கேட்டருளி நம் விண்ணப்பங்கள் பரலோக சந்நிதியில் எட்டுகிறது என்ற விசுவாசத்தோடு நாம் செய்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் அவர் கேட்கின்றார். அது மட்டுமல்ல, நமக்கு எது தேவை என்பதை அறிந்து நாம் கேட்காமலே நமக்கு தருகின்றார். இந்த விசுவாச அனுபவத்திற்குள்ளாக அனைவரும் வர இந்த நாளிலே அழைக்கப்படுகிறீர்கள். அது மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அதே விண்ணப்பத்தை நாமும் தினமும் ஏறெடுக்க அழைக்கப்படுகின்றோம். அதிலே அவர் சொல்லுகின்றார், நானும் பிதாவும் ஒன்றாயிருப்பதைப் போல நீங்களும் நானும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதே பரலோக தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு இடைப்படுகின்றார். நாம் செய்கின்ற விண்ணப்பங்களுக்கு அவர் செவிசாய்த்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அவர் சித்தத்திற்கு நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த 40 நாட்களும் உமது விண்ணப்பங்கள் வேதாகமத்திலே எங்கெங்கு யார் யார் ஜெபித்தார்களோ அதை குறித்து ஒரு சிறு தியானமாக தியானிக்க எங்களுக்கு நீர் கொடுத்த ஸ்லாக்கியத்திற்காக, பாக்கியத்திற்காக, ஆயுசு நாட்களுக்காக, நல்ல சூழ்நிலைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இப்பொழுதும் இந்த ஜெப வாழ்க்கை ஜீவப்பம் முடிக்கின்ற தருவாயிலே நீர் பிதாவோடு ஜெபித்த அந்த ஜெபத்தோடு நாங்கள் இந்த நிகழ்வை நிறைவு செய்ய எங்களுக்கு பாராட்டின கிருபைக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இதோ நாங்கள் இன்னும் பல காரியங்களை வேதாகமத்திலிருந்து அறிந்து கொள்ள எங்களை நீர் வழி நடத்துவீராக. ஆம் கர்த்தாவே, இந்த உலகத்தாருக்காக அல்ல, உம்முடையவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறீர். உம்முடையவர்கள் நீர் எனக்கு தந்தவர்கள் என்று ஒரு கூட்ட மக்களை நீர் பிரித்தெடுத்து எங்களுக்காக விண்ணப்பம் செய்வதற்காக நன்றி கர்த்தாவே. அதே விண்ணப்பத்தை நாங்களும் தொடர்ந்து செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கையிலே உம்முடைய கிருபை இல்லாமல் எங்களால் எதுவும் செய்ய இயலாதப்பா. ஒவ்வொரு நாளும் சரீர சுகம், ஜீவன், பெலன் யாவும் தந்து ஜீவனுள்ளோர் தேசத்திலே எங்களை சாட்சிகளாக நிலைநிறுத்தி இருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் காத்தருள்வீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.